வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை சுத்தி நடக்கிற எந்த விஷயமும் உங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாரும் சரியா உங்ககிட்ட அன்பு பாசம் காட்டுறதில்ல, என்கிட்ட மரியாதை கொடுத்து பேசுறது கூட கிடையாது, என்னடா இது வாழ்க்கைன்னு தோணுதுங்க, இந்த வாழ்க்கையே வெறுத்து போச்சு எனக்கு அப்படின்னு தயவு செஞ்சு ஒரு நாளும் சொல்லிடாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த வாழ்க்கை வேணா உங்களுக்கு பிடிக்காம போயிருக்கலாங்க, ஆனா உங்களை புடிச்ச நிறைய பேர் இருப்பாங்க, உங்களை விரும்புன நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக நீங்க வாழ்ந்துதாங்க ஆகணும். இங்க வாழ்க்கையே வெறுத்து போன உங்களுக்கு வேணா வாழவே பிடிக்காம இருக்கலாம், ஆனா இந்த உலகமே சுத்தமா பிடிக்காம இருக்கலாம். ஆனா உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேருக்கு உலகமே நீங்க தாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய பெண்கள் இருக்கீங்க பாத்தீங்களா, வாழ்க்கையில பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனாலும் ஒரு சில நேரத்துல தன்னோட பிள்ளைங்களுடைய முகத்துக்காகவும் தன்னுடைய அப்பா அம்மாவுடைய முகத்துக்காகவும் அவங்க கௌரவம் போயிடக்கூடாது, தான் பிள்ளைங்க நடுத்தருவுல நின்னுடக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய பேர் இன்னைக்கும் எவ்வளவோ கஷ்டங்களை மனசுல சுமந்துக்கிட்டு வாழ்ற பெண்கள் இன்னைக்கு வரைக்கும் இருக்கத்தாங்க செய்யறாங்க. வேற வழியே கிடையாதுங்க. இப்போதைக்கு கொஞ்சம் நீங்க பொறுத்துக்கிட்டு தாங்க ஆகணும். ஏன்னா உங்களுக்கு வேணா வாழ்க்கை வெறுத்து போகலாம், உங்களை சுத்தி இருக்கிறவங்கள உங்களுக்கு சுத்தமா பிடிக்காம போகலாம், அவங்க நடந்துக்கிற நடவடிக்கை, உங்களுக்கு மரியாதை கொடுக்காத இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கலதான். ஆனாலும் உங்க பிள்ளைகளுக்காக நீங்க கண்டிப்பா வாழ்ந்துதான் ஆகணும். வருத்தப்படாதீங்க, கண்டிப்பா இந்த நிலைமை மாறுங்க. இந்த உலகத்துல மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இதுதான் உண்மை. இப்படியே இந்த வாழ்க்கை போயிடும்லாம் நினைக்காதீங்க. நிச்சயமா சொல்றேன், நம்மளோட வாழ்க்கை ஒரு நாள் மாறும். என்ன கொஞ்சம் லேட் ஆகும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மனசு மட்டும் விட்டுறாதீங்க, மனசு உடைஞ்சு போயிடாதீங்க. நிறைய பேரு உங்க மனசுல இருக்கிற வேதனை எனக்கு புரியுதுங்க. இருந்தாலும் நீங்க அந்த வேதனையெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு வாழ்க்கையில அந்த வேதனை மட்டுமே நம்ம சுமக்க போறது கிடையாதுங்க. நிறைய நல்ல விஷயங்களை அனுபவிச்சிருப்போம், இதுக்கு மேலையும் நிறைய நல்ல விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால கொஞ்சம் பாசிட்டிவாவும் யோசிக்க ஆரம்பிங்க, நல்ல விஷயங்களை யோசிங்க, எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க, கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நிச்சயமா சொல்றேன், உங்களோட வாழ்க்கை ஒரு நாள் மாறும். கொஞ்சம் லேட் ஆகும், அதனால வருத்தப்படாதீங்க, கவலைப்படாத உட்கார்ந்துருங்க. யார் உங்களுக்கு என்ன துரோகம் செஞ்சாலுங்க, யாரு என்ன கெடுதல் செஞ்சாலும் அதுக்காக பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு ஆக்ரோஷப்பட்டுக்கிட்டு உங்க உடம்பையும் கெடுத்துக்கிட்டு தேவையில்லாம அவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு உங்களை நீங்களே கெட்ட பேர் உண்டு பண்ணிக்காதீங்க.
அந்த இடத்துல அமைதியா வந்துருங்க. உங்களுக்கு அவங்க கெடுதல் தான் பண்ணியிருக்காங்க. அது நமக்கு நல்லாவே தெரியுங்க. ஆனாலும் அவங்க கிட்ட நீங்க சண்டை போடுறதுனால, பதில் பேசுறதுனால, வாதாடுறதுனால இங்க ஒண்ணுமே மாறப்போறது கிடையாது. நீங்க சண்டை போடுறதுனால அவங்க திருந்த போறதே கிடையாதுங்க. ஒரு சில மனுஷங்க நீங்க என்னதான் சொன்னாலும் அவங்கள திருத்திக்கவே மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவங்களோட பிறவி குணமே அப்படித்தான். அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய அமைப்பே அப்படித்தாங்க. அவங்களெல்லாம் மாத்தவே முடியாது. நாம தான் மாறிட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். தேவையில்லாம அடுத்தவங்க கிட்ட தேவையில்லாம சண்டை போடுறதுனால நமக்கு தான் மன உளைச்சல் இருக்குமே தவிர, அது அவங்களா நீங்க சொல்லி திருத்தலாம்னு நினைப்பீங்க. ஆனா அது நடக்காத காரியம். முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி இருக்கிற மனுஷங்களை விட்டுட்டு நகர்ந்து வந்துறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. உண்மையான அன்பு இருக்கு பாத்தீங்களா? அன்பு பாசம் வச்சிருக்கிறவங்க சண்டை போட்ட உடனே டக்குன்னு பிரிஞ்சு போக மாட்டாங்க. நிறைய பேரை நீங்க வாட்ச் பண்ணிருப்பீங்க. சண்டை போட்டு உடனே பிரிஞ்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிலர் போறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட உண்மையான அன்பு பாசம் 100% கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. சும்மா வெறுமனே அன்புங்கிற பேர்ல நடிக்கிறவங்களால மட்டும்தான் டக்குன்னு ஒரு உறவுல இருந்து விலகி வேணாம் அப்படின்னு விட்டுட்டு பிரேக்கப் பண்ணிட்டு போக முடியுமே தவிர எல்லாராலையும் அந்த மாதிரி விலகி போக முடியாதுங்க. அவங்க தப்பே பண்ணியிருந்தா கூட நம்ம மனசு அவங்கள விட்டே கொடுக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கிற உறவுகள் தான் உண்மையான அன்பு பாசம். அதை விட்டுட்டு தப்பு சும்மா சின்னதா ஒரு சண்டை இருக்கும், அதுக்காக விட்டுட்டு போறாங்க பாத்தீங்களா? கிடைச்சதுடா ஒரு காரணம் விட்டுட்டு போறதுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, எப்படா ஒரு காரணம் கிடைக்கும் இதை சாக்கா வச்சு நம்ம பிரிஞ்சு போலான்னு நினைக்கக்கூடிய மனுஷங்களால மட்டும்தான் இது சாத்தியம். அதனால டக்குன்னு விட்டுட்டு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்க மேல உண்மையான அன்பு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதை புரிஞ்சு நீங்க தாங்க நடந்துக்கணும். இங்க உதவி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? அடுத்தவங்களுக்கு உதவி பண்ற ஒரு விஷயம் விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம்ங்க. அது எல்லார்கிட்டையும் தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா உதவி செய்யற அந்த கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, அது உயர்ந்த உள்ளம் படைச்சவங்களால மட்டும்தான் செய்ய முடியும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நாளைக்கு அவங்க நம்மளுக்கு வந்து செய்வாங்க அப்படின்னு எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம உதவி பண்றாங்க பாத்தீங்களா? உண்மையாவே மனசால தெய்வமா இருக்கிற மனுஷங்க மட்டும்தான் இந்த மாதிரியான உதவியெல்லாம் செய்ய முடியுங்க. இங்க இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க, உதவின்னு சும்மா வெறுமனே வாயில மட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் செய்யற செய்யற நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் உதவி செய்யற மாதிரியே தோணும், ஆனா எந்த உதவியும் சொல்லியிருக்க மாட்டாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க. வாயிலேயே வடை சுடுவாங்க. ஆக மொத்தம் நான் தான் இவங்களுக்கு எல்லா விஷயமும் செஞ்சேன் அப்படின்னு மத்தவங்க கிட்ட சின்னதா ஒரு விஷயம் பண்ணிட்டா கூட தம்மட்டம் அடிச்சுட்டு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்காக ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டாங்க. உங்களுக்காக உண்மையான உதவி பண்ணவங்க யாரும் அடுத்தவங்க கிட்ட போய் நான் தான் இதை செஞ்சேன் பண்ணுனேன் அப்படின்னு பெருமைப்பட்டுக்க மாட்டாங்க.
ஆக மொத்தம் நீங்க யார்கிட்டயும் முடிஞ்ச வரைக்கும் உதவின்னு போய் நிக்காதீங்க. உங்களுக்கு பெருந்தன்மையா உதவி பண்றாங்க அப்படின்னா உண்மையாவே அவங்க உங்களுக்கு கடவுளுக்கு சமம். அதை புரிஞ்சுக்கோங்க. இங்க குணமும் பணமும் இருக்கு பாத்தீங்களா? இந்த ரெண்டுமே ஒரு வகையில ஒண்ணுதாங்க. ரெண்டுமே நிலையா யார்கிட்டயுமே இருக்கிறதே கிடையாது. உண்மைதானே? இன்னைக்கு நல்லா பேசுவாங்க, நாளைக்கு வல்லு வல்லுன்னு விழுவாங்க. இன்னைக்கு பணக்காரங்களா இருக்கிறவங்க நாளைக்கு ஏழையா இருப்பாங்க. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத இருக்கிறவங்க கூட நாளைக்கு நீங்க யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெருசா பணம் வச்சிருப்பாங்க. இதுதான் மனுஷ வாழ்க்கை. எப்ப வேணாலும் நம்மளோட கேரக்டரும் மாறக்கூடிய ஒரு தன்மை படைச்சது. அதே மாதிரிதான் பணமுங்க. இது ரெண்டும் ஒண்ணுதான், பார்த்து நடந்துக்கோங்க. வாய்ப்புகள் இருக்கிறப்பயே உங்க மனசுக்கு புடிச்சவங்க கிட்ட உங்க மனசுல பட்டதையெல்லாம் தயவு செஞ்சு பேசிடுங்க. நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு பேசிக்கலாம்னு எதையாவது விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு தெரியவே தெரியாதுங்க. ஏன்னா நாளைக்கு அப்படிங்கிறது கனவா கூட இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, ரோபோ சங்கர் இருக்காரு பாத்தீங்களா? அவர் எப்படி வாழ்க்கை வாழ்ந்தாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில முன்னேறினாரு. கடைசியில மறுபடியும் நடுவுல பிரச்சனை, அவரோட உடம்புல பிரச்சனை வந்துச்சு, மறுபடியும் சரியானாரு. திடீர்னு அவர் இப்படி இறப்பார்னு யாருமே எதிர்பார்க்கலைங்க. உண்மையாகவே அவங்க குடும்பத்துக்கு அது மிகப்பெரிய இழப்பு. நமக்குமே வந்து ஒரு சினி ஃபீல்டுல ஒரு அருமையான ஆக்டரை நம்ம இழந்து போயிட்டோம். அது உண்மைதான். மனுஷ வாழ்க்கை இப்படித்தாங்க. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்ல. அழுந்து அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அழுது புலம்பி புரண்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. மனுஷங்க உயிரோட இருக்கும் போதே அவங்க கிட்ட பேசுங்க, பழகுங்க. உங்களுக்கு புடிச்சிருக்கா, புடிச்சவங்களா, சின்னதா ஒரு சண்டைங்க, அதனால இத்தனை நாளா பேசல, இத்தனை வருஷமா பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னா தயவு செஞ்சு அவங்க கிட்ட பேசுங்க. ஏன்னா நாளைக்குங்கிறது வெறும் கனவா போயிடலாம் அப்படிங்கிறது சும்மா வெறும் பேச்சு கிடையாதுங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில நடக்கிற உண்மை. அப்பெல்லாம் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. கம்மியா வச்சுக்கிட்டா ஒரு 80-90 வயசு வரைக்குமாவது நம்ம பாட்டி கொள்ளு பாட்டிலாம் வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல 60 தாண்டதே பெரிய விஷயமா இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த உலகம் போய்கிட்டு இருக்கு, ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி மனுஷனுடைய இறப்பும் ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. ஃபாஸ்டா சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு இறந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ மனுஷ வாழ்க்கை அப்படிங்கிறது நிலையில்லாத ஒண்ணு. இருக்கிற கொஞ்ச காலத்தை சந்தோஷமா நமக்கு பிடிச்சவங்களோட நிம்மதியா வாழ்றதுக்கு பழகிக்கோங்க. நான் சொல்ற இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.